பேச்சிப்பாறை அணை முன்பகுதி, கோதையார் சாலை. இங்கே சில பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்டு பார்ப்போம். ஏ பிள்ளைகளை, என்ன படிக்குதியா?
நாங்க பிளெக்ஸா படிக்கிறோம்.
பிளெக்ஸா படிக்குதா?
ஆமா,
என்ன எழுதிருக்கு என்ன எழுதிருக்கு சொல்லுங்க, படிங்க.
இந்த அணையை கட்டியது ஸ்ரீராமவர்மன்.
அணை கட்டினவர்.
எப்படி
இந்த அணையை கட்டியது ஸ்ரீராமவர்மன்.
ராமவர்மா இல்லையா? அவர் நீங்க பார்த்துருக்கா?
ஆமா, இல்ல
இந்தா இருக்காரு பாருங்க, பாத்தீங்களா?
ஆமா, இப்ப பாக்கியம்
பார்த்தா ஏன்னா தாத்தா மாதிரியே இருக்காரு. சரி சரி சொல்லுங்க. அப்போ இதை மாதிரி நீங்க பெரிய ஆளாகி ஒரு மன்னராயாச்சுன்னா என்ன செய்வீங்க?
மன்னர் ஆக முடியாது இந்த காலத்துல.
மன்னர் முடியாதா? மன்னர் ஆகலைன்னா பிரதமர் ஆகலாம் இல்லையா?
ஆகுமா? ஆமா, அது ஆகலாம்.
ஆ, சாத்தியம்னா நீங்க கடுமையாக உழைக்கணும்.
அது எப்படி ஆக சாத்தியம்? அதை உழைச்சா கிடைக்காது.
உழைச்சி உழைச்சி தேர்தலில் வந்து பாஸ் ஆகி வருங்கால நீங்கள் தான் தூண்கள்.
தேர்தலில் நாங்க பாஸ் ஆகிடுவோம்.
வருங்கால பிரதமர் சில இவங்களா இருக்கலாம், ஜனாதிபதி அவங்களா இருக்கலாம், இவர்கள் முதலமைச்சராக இருக்கலாம், அப்படிதானே? அப்போ அவங்க வந்து அந்த காலத்தில் அந்த அணையெல்லாம் கட்டியிருக்கு. நீங்களும் புதிய புதிய அணைகள் கட்டி புதிய வேலை வாய்ப்பு, விவசாய புரட்சி.
எங்கே அணை கட்ட? இனி அணை கட்ட இடம் இல்லையே.
எப்படி நூறு அணை கட்ட இனி இடம் இருக்கு. குமரி மாவட்டத்தில் இனி நூறு அணை கட்டலாம்.
நூறு அணை எங்கெல்லாம் கட்ட?
தேவையில்லாத தண்ணியெல்லாம் கடலுக்கு போயிட்டு இருக்கு. இது எல்லாமே அணை கட்டி நிரப்பி அந்த பக்கம் வறட்சியான பூமிக்கு நம்ம அந்த பாசனத்தை தண்ணியை விடணும்.
அனுப்பலாம், அதை அனுப்பிடலாம்.
ஆ,
அது பைப்பு போட்டு அதை அனுப்பிடலாம்.
பைப்பு போட்டு அனுப்புறது இல்லை. பைப் போட்டு அனுப்புனா மின் மோட்டார் வச்சு அதை கரண்ட் செலவழிச்சு தான் போகணும். இது அப்படி இல்லை, தானாக போயிடும். மனசிலாச்சா?
ஆ,
ஆ, பைப்பு போடும்போது அது மின் மோட்டார் வச்சு கரண்ட் எப்படி
அதுக்கெல்லாம் காசு யார் செலவாக்குவா? காசு
காசு
காசு பொதுமக்கள் வரி கட்டுற காசு நீங்கள் தானே பிரதமர், நீங்கள் தானே முதல் முதல் மந்திரி, அந்த வரி பணத்தில் எடுத்து கட்டணும், அவ்வளோதான்.
ஆ பிரதமரான நாங்க வந்துட்டு வீடு கட்டி கொடுக்கு.
எப்படி வீடா?
வீடு வீடு இல்ல வேலை வாய்ப்பு.
வீடு கட் வேலை வாய்ப்பு என்னன்னா தண்ணி இருந்தால் தான் எந்த வேலையுமே சரியாகும். தண்ணி இல்லைன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. நீரின்றி அமையாது உலகு, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
அதை கட்டலாம். கட்டல, நாங்க பிரதமர் ஆகணும் தானே.
ஆமாம், நீங்கள் ஆவுக்கு இப்போவே நீங்கள் அடிசானம் ஆகணும் இல்லையா?
இந்த உலகத்துல தண்ணி இருக்கு, ஆனா வேலை தான் இல்லையே.
போதுமான தண்ணி இருக்குது.
வேலையை நீங்கள் தான் கொடுக்கணும். அதுதான் சொல்லுவேன், வேலை வாய்ப்பை.
அதுக்குதான் நாங்க தண்ணி கொடுக்காம வேலை கொடுக்குறோம்.
ஆ, வேலை தண்ணி இருந்தால் தான் வேலை பார்க்க முடியும். தண்ணி இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. நீ நீரின்றி அமைய முடியாது உலகு.
ஆ ஒன்னா சேவா ஒண்ணு ஒன்னா ஒன்னா இப்போ நான் தண்ணி கொடுத்தேன், நான் இவ வேலை கொடுக்குறேன்.
எப்படி? ஆ, சரி சரி. அப்போ நீர்வளத்துறை அமைச்சர், ஆ நீர்வளத்துறை அமைச்சர்
சிவாயி பையன்
ஆனா பஸ் வருது, பஸ் வருதாங்க.
நீங்கள் முதல் மந்திரி. எப்படி?
பஸ் வெரைட்டி வெரைட்டி.
பஸ் எடுங்க. அது
ஓ, பஸ் எடுக்கணுமா?
ஓ பஸ் எடையா
சரி சரி சரி. பஸ்ஸு பஸ்ஸு எந்த ஊர் பஸ் அது?
பஸ்ல வர்றதுல எடுப்போம். மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டமா?
ஆமா, மார்த்தாண்டம் போர்டு வச்சிருது.
மார்த்தாண்டத்தில் எங்கே போகுது? மோதிரமலையா?
தெரியல.
மோதிரமலை பாருங்க. மார்த்தாண்டம், பேச்சிப்பாறை, குலசேகரம், மோதிரமலைக்கு போகுது.
குலசேகரம்.
பாத்தீங்களா?
ஆமா,
மோதிரமலைன்னு ஒரு மலை இருக்கு நம்ம ஊர்ல, நீ கேள்விப்பட்டிருக்கா?
கேள்விப்பட்டது இல்லையே, இப்பதான் கேள்விப்பட்டேன்.
பஸ்ஸை பாருங்க, மோதிரமலை வழி.
மோதிர மலைனா
மார்த்தாண்டம்
நான் பாரு மோதிரமலை.
என்னது? தெரியல.
ஆ, மோதிரமலைன்னு அந்த ஊருக்கு பேரு.
மோதிர மலைனா என்னது?
அந்த அந்த ஊர் இந்த வழியா போய் அந்த கோதையார் போகக்கூடிய வழியில இருக்கும்.
அது எங்க இருக்கு அந்த ஊரு?
மலைவாழ் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் மோதிரமலை. மோதிரமலை யானை எல்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் உண்டு.
அங்க யானை எல்லாம் உண்டு.
நம்ம பார்த்து தான் போகணும்.
அது நம்மள கொல்லிடுமோ? நம்ம அங்க போயிட்டா
கொல்லலாம், கொல்லாமல் இருக்கலாம், நம்ம பாதுகாத்து நடக்கணும்.
அதை எப்படி பாதுகாத்து நடக்க?
எந்தெந்த டைம் எந்தெந்த டைமுக்கு போனால் எந்தெந்த டைம் போகக்கூடாது, தடை செய்யப்பட்ட பகுதியில் போகக்கூடாது. யானை வா
அங்க ஃபயர் ஆபீஸ் உண்டா நமக்கு? இப்போ ஏதாச்சும் நம்ம துரத்திட்டு வந்தா அதை ஹெல்ப் பண்ண
ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்.
ஆ, ஃபாரஸ்ட் ஆஃபீஸரா?
ஆமாம்,
ஃபாரஸ்ட்
அவங்க எப்போ உங்கள் பின்னால் வர முடியாது. அவங்கள்ட்ட அனுமதி வாங்காமல் இந்த மாதிரிப்பட்ட இடங்களுக்கு போகக்கூடாது.
போகக்கூடாது.
மனசிலாச்சா? எல்லாமே எல்லாமே காட்டு மிருகங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி இருக்கும்.
அவங்கள்ட்ட அந்த
அவங்க ஏரியாவில் போய் நம்ம அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது, அசுத்தம் பண்ணக்கூடாது, குப்பையோடு போடக்கூடாது. அப்போ அதில் காலில் வந்து குப்பையோடு பட்டு சிக்கலாயிரும்.
அடுத்து ஹாஸ்பிட்டல் போவாங்க, ஹாஸ்பிட்டல் போவாங்க அவங்க.
எப்படி? அப்படியா?
ஆமாம், அடுத்து அவங்களுக்கு நிறைய உதவி எல்லாம் பண்ணணும்.
ஆ சரி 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 சரி. வேற ஏதாவது பாட்டா கதை ஏதாவது தெரியுமா?
ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது. நிறைய படிக்கணும் என்ன?
ஆ, படிச்சுதான் காய்ஸ்.
சரி. செய்தி உண்டா வெற்றி உண்டாகட்டும். மகிழ்ச்சி.